இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை பதவி காலியானது போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நயினார் நாகேந்திரனின் பதவி காலியாகும் என தெரிவித்துள்ள அமைச்சர் சேகர் பாபு, பாஜக மாநில தலைவர் பதவி இசை நாற்காலி போன்றது எனவும் தெரிவித்துள்ளார்.
சார், நயினார் உங்களுக்கு வந்து பதில் சொல்லியிருந்தாரு. எனக்கு இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு, ஆனா அவருக்கு ரெண்டரை மாசம் தான் இருக்கு.
இந்த இரண்டரை ஆண்டுகளா அல்லது இன்னும் இரண்டு மாதங்களா என்பதை முடிவு செய்ய வேண்டியது டெல்லியிலே இருக்கின்ற ஓனர்கள் தான், அவரல்ல. அந்த பதவியை பொறுத்தளவில் இசை நாற்காலியை போன்றது. எப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலைக்கு அரோகரா போட்டார்களோ அதேபோல் சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஏற்பட போகின்ற படுதோல்வியால் நம்முடைய நயினார் என்ற நைனாவையும் பேக் செய்ய டெல்லி தயாராகும். நைனாவை பொறுத்தளவில் அவரே விரும்பி பேசியிருக்கின்றார். நான் கால் செய்தால் கூட யாராவது நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன் என்றால் நைனாவா பேசுகிறீங்கன்னு கேட்குறாங்க. அந்த கட்சிக்காரங்களே இன்னும் அவரை பற்றி புரிதல் இல்லாதப்போ அவர் எப்படி தமிழ்நாட்டை திராவிட மாடல் ஆட்சியிடமிருந்து மீட்டெடுக்கப் போகிறார் என்பதுதான் தெரியவில்லை. ஆகவே நிச்சயமாக அவர் நாற்காலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு உறுதியாக காலியாகும் என்பதில் ஐயப்பாடு இல்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் பெறுகின்ற வெற்றியால்.